Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருப்பேன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட இதை பற்றி பேசலாம் இருக்கிறேன் என்றால், இயேசு என்னோடு, ஜீசஸ் is with me. இன்றைக்கு ஏசப்பா நமக்கு மீண்டும் ஒரு காரியத்தை ஞாபகப்படுத்த விரும்புகின்றார். அது என்னவென்றால், இயேசு என்னோடு இருந்தால் மட்டும் போதும், நான் எதற்கும் அஞ்ச மாட்டேன். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து மீண்டும் ஒரு முறை இதை சொல்லுவோமா? இயேசு என்னோடு இருந்தால் மட்டும் போதும், நான் எதற்கும் அஞ்ச மாட்டேன். இன்றைக்கு நான் பைபிள்ல இருந்து ஒரு காரியத்தை உங்களோட ஷேர் பண்ணலாம் இருக்கிறேன். இது மார்க்கு நான்காம் அதிகாரத்தில் இருக்கு. நான் ஷார்ட்டாக சொல்ல ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் அதை எடுத்து வாசிச்சு பாருங்கள். என்னவென்றால், ஏசப்பா கடலோரத்தில் இருந்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கின்றார். பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போது ஜனங்கள் திரளா திரளா கூடுறாங்க. அவருடைய பிரசங்கத்தை கேட்பதற்காக அநேக ஜனங்கள் அந்த இடத்துல கூடி வராங்க. அப்பொழுது உடனே ஏசப்பா என்ன செய்யறாரு, அங்கிருந்து ஒரு படகுல ஏறி அதிலிருந்து பிரசங்க பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கின்றார். அதெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அவருடைய சீஷரிடத்துல ஏசப்பா சொல்றார், வாங்க நாங்கள் அக்கறைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி. இப்படி சொல்லி சீஷர்களும் ஏசப்பாவும் அவங்க அக்கறைக்கு பிரவேசித்து கொண்டிருக்கும் போது அவரோட சேர்ந்து வேறு சில கப்பல்களும் வருது. இப்படி போய் கொண்டிருக்கும் போது ஏசப்பா நல்லா அயர்ந்து நித்திர கொண்டுட்டார். உடனே என்ன செய்யுது, கடல்ல புயல் உண்டாகிறது, பெரிய பெரிய அலைகள் வருது. அங்க இருக்கிற சீஷர்கள் எல்லாம் பயந்து போறாங்க. உடனே ஏசப்பா எழுப்புறாங்க, இயேசுவே எழும்புங்க அப்படின்னு சொல்லி. ஏசப்பா உடனே எழும்பி காற்றையும் கடலை கடலையும் அதட்டுகிறார். உடனே அமைதல் உண்டாகிறது. அங்க இருக்கிற சீஷர்கள் எல்லாம் உடனே ஆச்சரியப்பட்டு போறாங்க. இவருக்கு இவருடைய சொல்களுக்கு காற்றும் கடலும் சொல்லு கேட்குதே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு போறாங்க. இந்த சம்பவத்துல நாங்க நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், மார்க்கு நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்துல ஏசப்பாவோட சேர்ந்து வேறு சில படகுகளும் அவரை சுற்றி நிற்குது என்று சொல்லி அந்த வசனத்துல சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த அதிகாரத்தின் முடிவிலும் சரி, அடுத்த அதிகாரத்தின் ஆரம்பத்திலும் சரி, மற்ற படகுகளை குறித்த எந்தவித தகவல்களும் இல்லை. ஏசப்பா வந்த படகை குறித்து மட்டும்தான் அது சொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன் என்றால், அந்த புயலினால மற்ற படகுகளுக்கு என்ன ஆயிருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஆனால் ஏசப்பா இருந்த படகு தப்பித்து விட்டதுன்னு சொல்லி எனக்கு நன்றாகவே தெரியும். ஸோ இதுதான் அந்த சம்பவம். அது மட்டும் இல்லாம ஆண்டவர் இன்றைக்கு எங்களோடு பேசுவது அந்த படகை குறித்து மட்டுமல்ல, எங்களுடைய வாழ்க்கையை குறித்து தான். ஏனென்றால் எங்களை சுற்றி இருக்கும் நண்பர்கள், அயலவர்கள், உறவினர்கள் எங்களை விட படித்தவர்களாக இருக்கலாம், எங்களை விட செல்வ செழிப்பாக இருக்கலாம், எங்களை விட வசதி வாய்ப்புகள் நிறைந்தவர்களாக இருக்கலாம். ஆனாலும் நாங்கள் அவற்றையெல்லாம் குறித்து என்னிடம் அந்த மாதிரி இல்லையே, என்னுடைய குடும்ப நிலைமை இந்த மாதிரி இருக்குது, அவர்களைப் போல வசதி வாய்ப்பு என்னிடம் இல்லையே, அவர்களைப் போல செல்வ செழிப்பு என்னிடம் இல்லையே, அவர்களைப் போல படிப்பு என்னிடம் இல்லையே என்று சொல்லி நாங்கள் எங்கள் நிலைமையை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ஏனென்றால் ஏசப்பா எங்களோடு இருந்தால் மட்டும் போதும். இன்றைக்கு இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க, உங்களிடம் பணம் இல்லை, படிப்பு இல்லை, வசதி வாய்ப்புகள் இல்லை, செல்வந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? யோசிக்க வேண்டாம். ஏனென்றால் உங்களோடு ஏசப்பா இருக்கின்றார். அதுவே நமக்கு போதும். எங்களை படைத்த ஏசப்பா எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். எங்களை காக்கும் தேவன் அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. அவரால் காற்றையும் கடலையும் அதட்டி அடக்க முடியுமா இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியாதா? எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களை சந்திக்க முடியாதா? எங்களுக்கு தேவையான படிப்பை, வசதி வாய்ப்பை, செல்வந்தத்தை அவர்கள் கொடுக்க முடியாதா? முடியும். நாங்கள் அதற்காக செய்ய வேண்டிய காரியம் ஒன்று மட்டும்தான். அவரை எங்களுடைய வாழ்க்கை படகில் நாங்கள் இன்வைட் பண்ண வேண்டும். ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையில வாருங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் அவரை கூப்பிட வேண்டும். அவரை கூப்பிடுவது மட்டும் இல்லாமல் சகல சந்தர்ப்பங்களிலும் நாங்கள் அவரை நம்ப வேண்டும். அன்றைக்கு இயேசுவின் சீஷர்கள் அந்த புயல் வந்தபோது ஏசப்பாவை விசுவாசிக்காத பட்சத்துல தான் அவங்க புலம்புறாங்க, நாங்க சாக போறோம், எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. அதனாலதான் ஏசப்பா அந்த காற்றையும் கடலையும் அதக்கி விட்டதுக்கு பிறகு அவர் அவருடைய சீஷர்களிடத்துல கேட்கிறார், உங்கள் உங்களுடைய விசுவாசம் எங்க போயிட்டுன்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கு நாங்கள் அப்படி இருக்கக்கூடாது. ஏசப்பாவை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை படகில் அழைத்ததுக்கு பிற்பாடு அவரை நாங்கள் முழு மனதோடு சகல சந்தர்ப்பங்களிலும் விசுவாசிக்க வேண்டும். எல்லாவற்றையும் ஏசப்பா பார்த்து கொள்வார் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் அமைதலாக இருக்க வேண்டும். கண்டிப்பா அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஸோ காய்ஸ், இன்றைக்கு ஆண்டவர் மீண்டும் இந்த காரியத்தை உங்களோடு ஞாபகப்படுத்த விரும்பினார். அதை நான் இன்றைக்கு உங்களோட ஷேர் பண்ணுகிறேன். இந்த காரியம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து ஏசப்பாவை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில அழைப்பது மட்டுமில்லாமல் அவரை நாங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்பதை மனதிலே வைத்துக் கொண்டவர்களாய் எங்களுடைய வாழ்க்கையை முன் முன்கொண்டு செல்லுவோம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவிலும் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.